I am Vijay Subramaniam, Managing Director of Truewood Door Industries, Chennai. நாங்கள் வந்து லாஸ்ட் 50 இயர்ஸாக நாங்கள் வந்து இந்த உடன் ஃபீல்டில் இருக்கோம். என்னோட ஃபாதர், என்னோட சித்தப்பா, என்னோட பிரதர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து 50 இயர்ஸாக இந்த உடன் ஃபீல்டில் தான் இருக்கோம். இப்போ நான் வந்து நானும் என்னோட பிரதர்ஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு எஜுகேஷனுக்காக ஃபாரின் போயிட்டோம். ஸோ போயிட்டு அங்கெல்லாம் நிறைய லேர்ன் பண்ணோம். நாங்கள் வந்து வேறு வேறு ஃபீல்டில் இருந்தோம். R research and development field, IT industry field எல்லாம் இருந்துட்டு தென் will come back. நாங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் உடன் இண்டஸ்ட்ரியில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தோம். அதை எப்படி ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணலாம், மார்க்கெட்டில் என்ன கேப் இருக்குது. ஸோ அப்படி இப்போ உடன் ப்ராடக்ட் வந்து நம்ம ஃபர்னிச்சராக பண்ணலாம், டோர்ஸாக பண்ணலாம், ஃப்ரேம்ஸாக பண்ணலாம், விண்டோஸ் பண்ணலாம். ஸோ இந்த டோர்ஸ், விண்டோஸ் அண்ட் ஃப்ரேம்ஸ் கேட்டகரியில் நிறைய வைடராக இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாம் எப்படி புதுசாக பண்ணலாம் அப்படின்றப்ப தான் நாங்கள் வந்து we discuss lot of architects, builders, sculptors, interior decorators, இது மாதிரிலாம் நாங்கள்.